வணக்கம் நண்பர்களே. இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமாக ஒரு 2-3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காங்கிரசுடைய முக்கியமான தலைவர் rahul gandhi அவர்கள் 2 நாள் பயணமாக ஜம்மு காஷ்மீர் வந்து போயிருந்தார். எலெக்ஷன் கமிஷனை ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டாங்க. 3 கட்டமாக ஜம்மு காஷ்மீரில் எலெக்ஷன் சட்டப்பேரவை தேர்தல் வந்து நடக்குது. அதனையொட்டி கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக rahul gandhi அவர்கள், காங்கிரசுடைய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள்லாம் ஜம்மு காஷ்மீர் போயிருந்தாங்க. ஜம்மு காஷ்மீரில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் rahul gandhi அவர்களுக்கு நல்ல ஒரு உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அந்த வீடியோ வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஷேர் பண்றாங்க. கீழே பாஜக என்ன போடுறாங்க அப்படின்னா, முன்னாடி காங்கிரஸுடைய பீரியட், காங்கிரஸ் திமுகவுடைய கூட்டணி ஆட்சி இந்தியாவில் நடக்கும்போது 2004 2014 வரைக்கும் நடக்கும்போது இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் நம்ம வந்து ஜம்மு காஷ்மீரில் பார்த்துருப்போமா? எப்போதும் பதட்டம் நிறைந்த பகுதி, எப்போதும் குண்டு வெடிப்பு, இது மாதிரி அமைதியே இல்லாத ஒரு இடமாக ஜம்மு காஷ்மீர் இருந்துச்சு. ஆனால் modi உடைய ஆட்சியில் ஆர்டிகிள் 370 தூக்கி வீசினதுக்கு அப்புறம் தான் ஜம்மு காஷ்மீர் மிக அமைதியான ஒரு பகுதியாக மாறி இருக்கு. இண்டிபெண்டன்ஸ் டேயை முன்னிட்டு ஜம்மு காஷ்மீர் முழுவதும் தேசிய கொடிகள் வந்து பறக்குது. லால் சவுக்லாம் ஒரு காலத்தில் தேசிய கொடியை ஏற்றவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன? இதுக்கெல்லாம் காரணம் ஆர்டிகல் 370 தூக்கி வீசினது தான் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ இந்தி கூட்டணியில ஒன்றாக இருக்கக்கூடிய ஃபரூக் அப்துல்லாவுடைய கட்சி இருக்கு பார்த்தீங்களா? ஃபரூக் அப்துல்லா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்த ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சோம் அப்படின்னா எங்களுடைய முதல் அப்ஜெக்டிவே, எங்களுடைய முதல் நோக்கமே என்ன தெரியுமா? ஆர்டிகிள் 370 மறுபடியும் ஜம்மு காஷ்மீரில் ரீஸ்டோர் பண்ணுறதுதான். மறுபடியும் ஆர்டிகிள் 370 மற்றும் 35Aவை வந்து கொண்டு வரதான் எங்களுடைய ஒரே நோக்கம், முதல் அப்ஜெக்டிவே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபரூக் அப்துல்லா அவர்கள் ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. பாஜக பார்த்துக்கோங்க மக்களே, இவ்வளவு அமைதியாக இருக்கீங்க, இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கீங்க, இதுக்கு காரணம் அந்த ஆர்டிகிள் 370 வந்து தூக்கி வீசினது தான். இவங்க இந்தி கூட்டணி மறுபடியும் ஜம்மு காஷ்மீரில் ஜெயிச்சா அதை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. பார்த்துக்கோங்க மக்களே, ஓட்டு போறதுக்கு முன்பாக சிந்திச்சு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஜம்மு காஷ்மீர் முழுவதும் கேம்பெயின் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்ம பார்க்க முடியுது. ஃபரூக் அப்துல்லா நினைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது, ஆர்டிகிள் 370 எல்லாம் மறுபடியும் கொண்டு வர முடியாது. என்ன, நம்ம தமிழகத்தில் நீட் தேர்வை எதிர்த்து தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி ஒருவேளை ஃபரூக் அப்துல்லாவுடைய பார்ட்டி இந்தி கூட்டணி ஜெயிச்சா ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றத்தில் ஆர்டிகல் 370 கொண்டு வரணும் அப்படின்னு தீர்மானத்தை வேணா நிறைவேற்ற முடியுமே தவிர அதை வந்து ஆர்டிகல் 370 இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. பாஜக ஆட்சி மத்தியில் இருக்கிற வரைக்கும் ஆர்டிகல் 370 கொண்டு வரதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இது முதல் விஷயம். ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னா, madurai யில் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. madurai யில் இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாஜக பல தொகுதிகளில் நல்லா பெர்ஃபார்ம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதிமுகவை 3வது இடத்திற்கு தள்ளியிருந்தாங்க. அதுல மிக முக்கியமான தொகுதி என்ன அப்படின்னா madurai தொகுதி. madurai யில் அதிமுக தேர்ட் பிளேஸ் வந்து தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஓகே, அந்த madurai யில் பூத் கமிட்டி, பாஜகவுடைய பூத் கமிட்டியை சேர்ந்த தலைவர்கள் இருக்காங்களே, அவங்களை பாராட்டும் விதமாக ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து தமிழக பாஜக ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கிட்டு பூத் கமிட்டி தலைவர்களை வெகுவாக வந்து பாராட்டியிருக்காரு. அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளுடைய வெற்றி தொட்டுவிடக்கூடிய தூரத்துல தான் இருக்கு. நம்ம இந்த 2024 எவ்வளவு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் தெரியுமா?
நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய டோட்டல் பூத்தில் 37% பூத்துகளில் முதல் மற்றும் இரண்டாம் இடம் வாங்கியிருக்கோம். 37% பூத்தில் ஃபர்ஸ்ட் செகண்ட் பிளேஸ் வாங்கியிருக்கோம். எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் இது அப்படிங்கிறத பாருங்க. இங்கே Madurai யில் அதிமுகவை தேர்ட் பிளேஸ் வந்து தள்ளியிருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா அதிமுக எத்தனை வருஷம் தமிழகத்தை ஆட்சி செஞ்ச கட்சி. அப்படிப்பட்ட அதிமுக கூட்டணிக்கும் நம்ம கூட்டணிக்கும் வெறும் 20 லட்சம் வாக்குகள் மட்டும்தான் வித்தியாசம். 2019 திமுக 33 விழுக்காடு வாக்குகளை வாங்கினாங்க. இந்த வாட்டி 27% வாக்குகளை தான் திமுக வாங்கியிருக்காங்க. அப்போ அவங்களுடைய ஓட் ஷேரு 6% வந்து நம்ம வந்து குறைச்சிருக்கோம். காங்கிரஸும் அப்படிதான் 2019 13 விழுக்காடு வாக்குகளை வாங்கினாங்க. இந்த வாட்டி 10 விழுக்காடு கிட்ட தான் அவங்களுடைய ஓட் ஷேரை 3% குறைச்சிருக்கோம். இது மாதிரி அண்ணாமலை அவர்கள் டேட்டாவோட புள்ளி விவரத்தோட Madurai யில் வந்து பேசியிருக்காரு. அதிமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, கலைஞருடைய நினைவு நாணய வெளியீட்டு விழால பாஜக கலந்துகிட்டதை அதிமுக வந்து குறை சொல்றாங்களே. 2017 அதிமுகவோட கூட்டணி இல்லாதப்ப அதிமுகவுக்கும் பர்மிஷன் வந்து கொடுத்தோம். எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாணயத்தை வெளியிட அனுமதி வந்து கொடுத்தோம் 2017. ஆனா 2 வருஷம் எம்ஜிஆருடைய நினைவு நாணயத்தை வெளியிடாம அதிமுக பூட்டி வச்சிருச்சு. எங்க modi அவர்களை தான் கூப்பிட்டுருக்கணும். modi அவர்கள் தான் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாணயத்தை வெளியிட்டிருக்கணும். எங்க modi வெளியிட்டா அதிமுகவினர் எல்லாமே modi பின்னாடி போயிடுவாங்க அப்படின்னு பயந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2 வருஷம் பூட்டி வச்சுட்டாரு. எம்ஜிஆருடைய அந்த நினைவு நாணயத்தை பூட்டி வச்சு 2019 அவங்களுக்கு அவங்களே ரிலீஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதனால என்ன யூஸ்? இப்போ modi போன்ற ஒரு நபர் வந்து அந்த நினைவு நாணயத்தை வெளியிட்டா இந்தியா ஃபுல்லா எல்லாருக்கும் அது ஃபிளாஷ் நியூஸா போயிருக்கும். எம்ஜிஆர் அவர்களை பத்தி ஏதோ ஒரு மாநிலத்தில் உட்காந்து எல்லாரும் உட்காந்து படிப்பாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை வந்து வெளியிடுறதுனால என்ன லாபம்? இபிஎஸ் அவர்களை தமிழகம் தாண்டி கும்மிடிப்பூண்டியை தாண்டி எத்தனை பேருக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜார்க்கண்ட்ல தெரியுமா, உத்தரப்பிரதேசத்தில் தெரியுமா, ஜம்மு காஷ்மீர்ல தெரியுமா எடப்பாடி பழனிசாமி அவர்களை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஆவேசமா பேசியிருக்காரு. நீங்க Madurai யை எடுத்துக்கிட்டீங்கன்னா Madurai யை தாண்டி rb Udhayakumar அவர்களை யாருக்கும் தெரியாது, செல்லூர் ராஜு அவர்களை செல்லூரை தாண்டி யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் Madurai யில் ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ இது வந்து ஒரு பெரிய டிபேட்டான டாபிக்காக மாறி இருக்கு. என்ன அப்படின்னா, சமீபத்தில் பாஜகவினர் இன்னொரு வீடியோவை ஷேர் பண்றாங்க. அந்த வீடியோ திமுகவினர் மத்தியில் பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாரிஸ் ஒலிம்பிக்ல துப்பாக்கி சுடுதல்ல 2 பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சாங்களே மனு பாக்கர் அவர்கள். அவங்க நம்ம தமிழகத்தில் ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. அப்போ சில கேள்விகள் வந்து கேட்கப்படுது. அப்போ தமிழகத்துடைய முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்களை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்படுது. அதற்கு மனு பாக்கர் அவர்கள் இல்லை தெரியல, ஸ்டாலின் அவர்களை தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. திராவிட கட்சிகளை இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அதிமுக மட்டும் கிடையாது, திமுகவும் அப்படிதான், கும்மிடி பூண்டியை தாண்டி திராவிட கட்சிகளை யாருக்கும் தெரியாது, திராவிட கட்சி தலைவர்களை பத்தி யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவு போட இப்போ திராவிட கட்சிகள் மற்றும் பாஜக இடையே பெரிய ஒரு பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.